வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, அவருடைய பாதையில் பாதுகாப்பாய் நடத்துவாராக. இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் சிந்திக்கலாம். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அது நமக்கு எவ்வளவு உற்சாகமாயிருக்கிறது. என்னை ஒருவர் நேசிக்கிறார் என்ற உணர்வே நமக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கொண்டு வருகின்றது. ஆனால் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்தில் நாம் அவரை நேசிக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார் என்று எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம்? உபாகமம் ஆறு ஐந்தை பாருங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. அன்பானவர்களே, ஆண்டவரை நாம் நேசித்தால் என்ன அடையாளங்கள்? ஆண்டவரை நாம் நேசிக்கின்ற பொழுது இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும். முதலாவது, தீமையை வெறுப்போம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள் என சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு பத்து கூறுகிறது. இதுவரை விரும்பி செய்த பாவங்களை வெறுக்க ஆரம்பித்து விடுவோம். உணர்ந்து முயற்சிக்கும் போது பலவீனங்களிலிருந்து வெற்றிதான். ஆம், ஆண்டவரை நீங்கள் உண்மையாகவே நேசித்தால் தீமையை வெறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இரண்டாவது, மனதார கீழ்ப்படிவோம். யோவான் பதினான்கு பதினைந்தில் நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என இருபத்தி ஓராம் வசனத்தில் என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான் என இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். அன்பானவர்களே, யோவானும் நிரூபத்தில் ஒன்று யோவான் ஐந்து மூன்றில் நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். ஆம், கடமைக்காக அல்ல, ஆசீர்வாதங்களுக்காக அல்ல, ஆண்டவரே உம்மை நேசிப்பதினால் நான் கீழ்ப்படுகிறேன். ஆம், உண்மையாகவே நீங்கள் ஆண்டவரை நேசித்தால் அவருக்கு மனதார கீழ்ப்படிவீர்கள். மூன்றாவது, மற்றவர்களை நேசிப்போம். ஒன்று யோவான் நான்கு இருபத்தி ஒன்றில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். கர்த்தரை நேசிப்பவர்கள் பிறரையும் நேசிப்பார்கள், உதவுவார்கள், முடிந்தவரை அவர்களுடைய தேவைகளையும் சந்திப்பார்கள்.
டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறார், நீங்கள் தேவனிடம் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் என அறிய வேண்டுமென்றால் உங்கள் அருகில் இருப்பவர்களிடம் நீங்கள் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஆம், எவ்வளவு உண்மையான வார்த்தை இது. நம் அருகில் இருப்பவர் மீது நாம் கொண்டிருக்கும் மன உருக்கமே நாம் தேவனிடம் கொண்டிருக்கும் அன்பின் பக்தியின் அளவுகோலாகும். நான்காவதாக ஊழியம் செய்வோம். யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின் இறுதி பகுதியில் பின்மாற்ற நிலையிலிருந்த பேதுருவோடு இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது என்னை நேசிக்கிறாயா என்று மூன்று முறை கேட்கிறார். பேதுருவும் ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன், அதை நீரும் அறிவீர் என்று கூறியவுடன் அப்பொழுதுதான் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று ஊழியத்தின் பொறுப்பை கொடுப்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆம், ஆண்டவரை நேசிப்பவர்கள்தான் ஆண்டவருக்கு உண்மையாய் ஊழியம் செய்வார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரை நீங்கள் நேசிக்கிறீர்களா? இந்த நான்கு காரியங்கள், தீமையை வெறுத்தல், மனதார கீழ்ப்படிதல், மற்றவர்களிடத்திலே அன்பு கூறுதல், ஊழியம் செய்தல், இந்த காரியங்கள் நம் வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு அன்பின் அடிப்படையில் ஆரம்பித்து தொடர வேண்டும். உண்மையாய் அவரை நேசிக்கும் போது இந்த நான்கு காரியங்களும் நம் வாழ்க்கையில் அனுபவமாக மாறும். பிரியமானவர்களே, கர்த்தர் என்னை நேசிக்கிறார் தெரியும், நல்லது, உற்சாகமான வார்த்தை. ஆனால் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பையும் நம் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவோம். நம் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்று காண்பிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.